බිබිලේ වෑන් බස් ගැටි තුනක් මරුට පහක් රෝහලේ என்பதாக இந்த செய்தி புகைப்படத்துடன் கூடிய தகவலாக நாங்கள் அவதானிக்கலாம். அண்மை காலமாக விபத்து சம்பவங்களும் அதிகரித்து வருகிற நிலையில் பிபில மஹியங்கன பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் உயிரிழந்திருக்கிறார்கள். நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த விபத்தில் மேலும் 9 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பேருந்தொன்றும் வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதுனதன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதான தகவலை இவ்வாறு நாங்கள் அவதானிக்கலாம். இதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு தகவலையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதுவும் லங்காதீப பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற செய்தி. පාසල් සිසුවිය විදුලිය සැර වැදී මරුට என்பதாக லங்காதீப பத்திரிகையில் வெளியாக இருக்கிற தகவலை பார்க்கும்போது கொழும்பு நுகேகொட பகுதியில் மின்சாரம் தாக்கிய நிலையில் பாடசாலை மாணவி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். தையல் இயந்திரம் ஒன்றின் ஊடாக மின்சாரம் தாக்கியதால் தான் 17 வயது பாடசாலை மாணவி உயிரிழந்திருக்கிறார். நுகேகொட மகாமாய பெண்கள் வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் நிஷானி பீமிகா என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசாரினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாட்டியின் பராமரிப்பில் வளர்ந்த நிஷானி செயல்படாத நிலையில் இருந்த தையல் இயந்திரத்தை இயக்க முயற்சி செய்திருக்கிறார். இதன்போது தையல் இயந்திரத்தின் மோட்டார் மற்றும் வயருடன் இணைக்கப்பட்டிருந்த மின்சார பிளக்கை அறையின் சுவரில் பொருத்தப்பட்டிருந்த பிளக் பாயிண்டுடன் இணைக்க முயற்சி செய்திருக்கிறார். இதன்போது தவறான முறையில் மின்சாரம் பெற முயன்ற போது மாணவி மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மயக்கமடைந்த நிலையில் காணப்பட்ட மாணவியை அயல்வீட்டு பெண்ணொருவர் பிலியந்தல மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சம்பவம் தொடர்பில் கஸ்பேவ திடீர் மரண விசாரணை அதிகாரி அஜித் விஜயசிங்க விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார் என்ப தகவல்களும் இவ்வாறு தரப்பட்டிருக்கின்றன.